அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற ஆடி திருக்கல்யாண திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆடி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் கடக லக்னத்துல கொடியேற்றம் நடைபெற இருக்கு. இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆடி அமாவாசை தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு தங்க கருட வாகனத்துல ஸ்ரீராமர் அக்னி தீர்த்த கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தம் கொடுத்தல் நிகழ்வு நடைபெற இருக்கு. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆடி பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஒன்பது நாற்பது மணிக்கு மேல் கன்னியா லக்னத்துல அருள்மிகு பர்வதவர்த்தினி அம்மன் ரதத்திற்கு எழுந்தருளி தேரோட்டம் நடைபெற உள்ளது. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையன்று பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு மேலாக மஞ்சள் நீராடல், சிவத்தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுத்தல், பூரம் தொழுதல், கன்னிப்பெண் பூஜை ஆகியவை நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆடி பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் மூன்று மணிக்குள் சுவாமி அம்பாள் மாலை மாற்றுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இரவு ஒன்பது மணிக்கு அம்பாள் தபசு மண்டகப்படிக்கு எழுந்தருளல். முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அம்பாள் மற்றும் சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.